Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கனமழை காரணமாக மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டதால் இன்று ஒரு நாள் மலை ரயில் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். தற்போது இந்த மண் சரிவு விஷயங்களை அகற்றுவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது? பயணிகளுக்கு வேற ஒரு நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறதா?
வடகிழக்கு பருவமழையானது கடந்த 2 தினங்களாக நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் அதிக அளவில் பெய்து வருகிறது. உதகை மலை ரயிலை பொறுத்தவரை மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு இயக்கப்படக்கூடிய அந்த மலை ரயில் பாதையானது அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே அமைந்துள்ளது. கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் இந்த கனமழை காரணமாக உதகை மலை ரயில் பாதையில் பல்வேறு இடங்களில் இந்த மண் சரிவானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று இரவு அதீத மழையானது பெய்துள்ளது. இதன் காரணமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து ஹில்குரோவ் வரை இருக்கக்கூடிய அந்த ரயில் பாதையில் சுமார் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மண் சரிவானது ஏற்பட்டு ரயில் தண்டவாளங்கள் மூடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இன்று காலை மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை செல்ல தயாராக இருந்த மலை ரயில் போக்குவரத்தானது ரத்து செய்யப்பட்டுள்ளது. உடனடியாக இந்த மலை ரயில் பாதையில் விழுந்துள்ள மண்களை அகற்றுவதற்காக மேட்டுப்பாளையம் மற்றும் குன்னூர் பகுதிகளிலிருந்து ரயில்வே ஊழியர்கள் அனுப்பப்பட்டு அந்த தண்டவாளங்களை சரி செய்யும் பணியில் தற்பொழுது அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். களத்தில் 10க்கும் மேற்பட்ட இடங்களுக்கும் ஆட்கள் அனுப்பப்பட்டு அதனை சரி செய்யக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது. இன்று ஒரு நாள் முழுவதும் இந்த பணியானது தொடர்ந்து நீட்டிக்க வாய்ப்புள்ளதன் காரணமாக இன்று ஒரு நாள் மட்டும் பயணிகள் ரயில் சேவை, அதாவது மேட்டுப்பாளையம் உதகை எடுக்கக்கூடிய அந்த மலை ரயில் சேவையானது முழுவதுமாக ரத்து செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 தினங்களில் ஸ்பெஷல் ட்ரெயின் என்ற அந்த சிறப்பு மலை ரயில் சேவையும் இயக்கப்பட்டு வந்தது. தற்பொழுது அந்த ரயில் சேவையும் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு இந்த தேதியில் புக் செய்யப்பட்டவர்களுக்கு வேறு தேதியில் என்பது செய்யப்படாது. அவர்கள் ஏற்கனவே செலுத்திய கட்டணம் என்பது ரயில்வே நிர்வாகத்தின் மூலம் திருப்பி அளிக்கக்கூடிய நடைமுறைதான் இந்த மலை ரயில் சேவையில் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. பிரியா.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.